Hi friends, welcome to Kolkata Tamizhachi. சத்தீஸ்கரில் எங்கள் பாப்பாவோட ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் டே எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெரிய பாப்பாவுக்கு ட்ராயிங் காம்படிஷன் இருக்குது. ஸோ அவளை உள்ளே அமுச்சிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ போயிட்டு என்னென்ன கடை போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த டப்பா முழுக்க வந்து சமோசா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரெட் சட்னி, தயிர் வச்சுருக்காங்க. அப்புறம் வெங்காயம் வச்சுருக்காங்க. சமோசாவை நசுக்கி போட்டு ரெட் சட்னி, தயிர், வெங்காயம் போட்டு தருவாங்க. ஒரு சமோசா வந்து 5 ரூபாய் தான். ரேட் எல்லாமே ரீசனபிளாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நிறைய பணம் தரமாட்டாங்களே, அதனால் கம்மி ரேட்டில் தான் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து பால் கேமு. அடுத்தது இங்கே பாருங்கள், குலாப் ஜாமுன் விற்றுட்ருக்காங்க. இங்கேயுமே ஒரு குலாப் ஜாமுன் 5 ரூபாய் தான். அடுத்தது வந்து சன்னா இருக்கு இல்லையா, அதை ஊற வச்சு வச்சுருக்காங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், சாண்ட்விட்ஜு. இந்த ஸ்டால் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்குது, பசங்க சும்மா தான் உட்காந்துட்ருக்காங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், ரிங்கு கேம் வச்சுருந்தாங்க. இதில் வந்து க்யூபு அந்த மாதிரி நல்ல ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க நிறைய. அது வந்து 2 ரிங் வந்து 10 ரூபா அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் ட்ரை பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக இங்கே வந்து பானிபூரி போட்டிருந்தாங்க. இது வந்து சைனீஸ் பக்கோடான்னு சொல்லுவாங்க. இங்கே ஆரஞ்சு கலரில் இருக்கும். மைதா மாவு கூட கோஸ் போட்டு அப்படியே பொரித்து உருண்டை உருண்டையாக தருவாங்க. 10 ரூபாய், 20 ரூபாய் அந்த மாதிரி தான் ரேட் போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்தது இது என்ன அப்படின்ட்டு கிட்ட போய் பார்க்கலாம். இது வந்து போகா, நம்ம ஊர் அவல் உப்புமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உப்புமாவும் அது கூட வந்து குழம்பு மாதிரி ஏதோ வச்சுருக்காங்க. இது என்னன்னு பார்ப்போம். இது என்னன்னு தெரியலையே, வெறும் கப்பு தான் இருக்குது இதில். இங்கே வந்து மில்க் ஷேக் விற்றுட்ருக்காங்க. சாக்லேட் ஃப்ளேவர், அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், 2 ஃப்ளேவர்லேயும் கிடைக்குது. ரேட் பாருங்கள், 15 ருபீஸ். ஆஃப் வந்து 15 ருபீஸ், ஃபுல் வந்து 20 ருபீஸு. அடுத்தது ஸ்வீட் கார்ன் விற்றுட்ருக்காங்க. இந்த ஸ்வீட் கார்ன் எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுவோம். அடுத்தது இட்லி, சாம்பார், சட்னி. இங்கே வந்து சாம்பார் கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ அது விற்றுட்ருக்காங்க. அப்புறம் மேடை எப்படி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இங்கேயும் வந்து பானிபூரி தான். எல்லாருமே ரொம்ப பானிபூரி விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ அதனால் பானிபூரி ஸ்டால் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இமிலி கேண்டீன் போட்டிருக்காங்க. 5 ரூபா. புளி மிட்டாய், புளியில் செஞ்ச மிட்டாய். அதுக்கப்புறம் பேல் வந்து ஆஃப் பிளேட் 10 ரூபா, ஃபுல் பிளேட் 20 ரூபா. அதாவது பொரி கூட தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் கலந்து மசாலா கலந்து தருவாங்க. இது வந்து பப்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், முளைக்கட்டின பச்சை பயிறு, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை வச்சுருக்காங்க. இதுவுமே பானிபூரி ஸ்டால் தான். நல்லா க்ரீனிஷாக பானி பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதையும் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு யோசித்து வச்சுருக்கேன். அடுத்து இங்கே பாருங்கள், மிஸ்ஸு வாங்கி சாப்பிட்டுட்ருக்காங்க.
அப்புறம் கேக் விற்றுட்ருக்காங்க பாருங்கள்.
கேக் எல்லாமே வந்து சைஸை வச்சு தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. சின்ன சைஸாக இருக்கும்போது அது 20 ருபீஸும், கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தால் 40 ருபீஸ் போட்டிருந்தாங்க.
இங்கேயுமே இட்லி சாம்பார் வச்சுருக்காங்க. இங்கே எல்லாருமே இட்லி சாம்பார்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. இதுவுமே வந்து பேல் சாட்டு தான். அடுத்தது ஃப்ரூட் சாட்டு. ஆஃப் பிளேட் வந்து 15 ருபீஸ், ஃபுல் பிளேட் வந்து 30 ருபீஸு. ஃப்ரூட்ஸை கட் பண்ணி சாட் மசாலா அந்த மாதிரி போட்டு தருவாங்க.
அடுத்ததாக இங்கேயுமே மில்க் ஷேக் விற்றுட்ருக்காங்க. கூடவே சவுமினும் விற்றுட்ருக்காங்க. ஆஃப் பிளேட் 15 ருபீஸும் ஃபுல் பிளேட் வந்து 30 ருபீஸும் போட்டிருந்தாங்க. இதுவுமே ஒரு இட்லி கடை. 2 இட்லி கப்பில் வச்சு நல்லா சாம்பார் எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வளாவி விட்டுருக்காங்க தண்ணியோட.
அடுத்தது இங்கே பாஸ்தா வச்சுருக்காங்க. 20 ருபீஸ், 10 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அடுத்தது பிரெட் பக்கோடா, பேல் வந்து 15 ருபீஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது பொரி கூட கொஞ்சம் மசாலாலாம் போட்டு தருவாங்க. ஸோ அதான் பேல் போட்டிருக்காங்க. இது ஏதோ இந்த ஊர் டிஷ் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. கையில் மாவை உருட்டை உருட்டையாக உருட்டி வேக வச்சு எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அது கூட க்ரீன் சட்னிலாம் போட்டு தராங்க. அடுத்து இங்கே பார்ப்போம், இங்கே என்ன வச்சுருக்காங்க. பானிபூரி, டபேலி அப்படின்னு போட்டிருக்காங்க. இது கூட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நானும் பார்த்ததில்ல, இந்த ஊர் டிஷ் போல். இதுவும் பானிபூரி கடை தான்.
கேஜி படிக்கிற பசங்களுக்கெலாம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் எந்த கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற குட்டி பாப்பா இவ அவங்க அண்ணன் கூட வந்திருந்தா, அதனால எங்கள் பாப்பா 2 பேரும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ட்ராயிங் காம்படிஷன்லாம் முடிஞ்சிருச்சு, ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு வந்தால் இப்போ ஃபஸ்ட்டு மில்க் ஷேக்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா.
ஃபுல்லே வாங்கிக்கோ, ஃபுல் வாங்கிக்கோ. ஆஃப் வாங்கினா 15, ஃபுல் வாங்கினா 20 தான். 5 ருபீஸ் தான் எக்ஸ்ட்ரா. ஒன்று வாங்கி 2 பேர் ஷேர் பண்ண போகிறீங்களா? குடிச்சு பார்த்து எப்படி இருக்கு சொல்லு. மேரப்பா.
சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷலாக இந்த மாதிரி கண்காட்சியும் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஹிமாலயாஸ்லேருந்து தண்ணி எப்படி உருகி வருது அது மாதிரி இங்கே 4-5 செஞ்சு வச்சுருந்தாங்க. இது எல்லாமே ஹிமாலயாஸ் தான் பாருங்கள். இதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த கண்காட்சிலாம் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்குமே வந்து பிடிக்கும். ஸோ அதனால தான் நான் அது வந்து வீடியோவாக மேக் பண்ணேன்.
அடுத்ததாக வந்து இங்கே வந்து பேட்ரிஸ் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது டச் பண்ணும்போது லைட் எதனா எரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபேக்ட்ரி, வீடு, சோலார் சிஸ்டம் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதுவுமே கூட வந்து பேட்ரி செட் பண்ணியிருக்காங்க. நம்ம அது அந்த ஸ்டேட்டில் டச் பண்ணும்போது இங்கே ஸ்டேட் நேமில் லைட் எரியும் போல். ஸோ அது மாதிரி பண்ணியிருந்தாங்க. அடுத்தது காட்டன் இண்டஸ்ட்ரி, அது மாதிரி விவசாயம் அது பற்றினதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து ஏதோ ஃபேக்ட்ரி செட்டப் அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபேக்ட்ரி தான் இது எல்லாமே. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் எனக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. க்யூட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. இதுவுமே ஃபேக்ட்ரி மாதிரி தான் இருக்குது. இது ஏதோ வீடு மாதிரி, வீடு முன்னாடி கொஞ்சம் வயல் மாதிரி. இதெல்லாம் என்னன்னு எனக்கே தெரில. இதுவுமே வந்து மேப்பில் வந்து லைட் எரியிற மாதிரி, ஸ்டேட்டு நம்ம டச் பண்ணும்போது லைட் எரியிற மாதிரி. அதுக்கப்புறம் ட்ரீ, இது வந்து ஷேப்ஸு அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது வந்து ட்ரை ஜாமெட்ரி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய ஷேப்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாமே ஷேப்ஸ் தான். இதெல்லாம் குட்டி பாப்பாங்க பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தால் அந்த கேக்லாம் காட்டுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் 40 ருபீஸ். இந்த சின்ன பீஸ் வந்து 20 ருபீஸ். எங்கள் பாப்பா 20 ருபீஸ் கேக் தான் வாங்கியிருந்தா, சாக்லேட் ஃப்ளேவரில். கேக் வாங்கினோடனே சின்னவ தான் சாப்பிட போகிறான்னு பார்த்தேன். அப்புறம் அவங்க அக்கா கூட்டி விட்டா, அப்புறம் பெரியவ வந்து தங்கச்சி கூட்டி விட்டா. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாசமலர் மாதிரி இருக்கலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை போடுவாங்க ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். அப்புறம் பாசமாகவும் இருப்பாங்க. அடுத்து அவங்க ஃப்ரெண்டை பார்த்துட்டாங்க, நல்லா உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி பேசுகிறாங்க பாருங்கள். அவங்க ஃப்ரெண்டு ஒரு ஸ்லிங் பேக் எடுத்துகிட்டு வந்திருந்தா அது அழகாக இருந்துச்சு. நம்மக்கிட்ட கூட இருக்கே, நம்ம எடுத்துகிட்டு வரலையேன்னு ஒரே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அடுத்து இங்கே ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் பலூன் விற்றுட்டு இருந்துச்சு. பலூன் வேணும்னு கேட்டால் எங்கள் சின்ன பாப்பாவுக்கு பலூன்னா அவ்வளோ விருப்பம். ஸோ ஒரு பலூன் 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் பலூன் தான் செலக்ட் பண்ணியிருந்தா, அழகாக இருந்துச்சு. இது வாங்கிட்டு அடுத்து கார்ன் சாப்பிட போகிறோம். அடுத்ததாக 20 ருபீஸ்க்கு ஸ்வீட் கார்ன் வாங்கியிருந்தோம். எங்கள் பெரிய பாப்பாவுக்கு ஸ்வீட் கார்ன்னா அவ்வளோ பிடிக்கும். நாங்கள் எங்கே போனாலும் ஸ்வீட் கார்ன் பார்த்தோன்னா எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
இருக்க
ரெண்டு பேருக்கும் 50 50 ரூபா கொடுத்துருந்தேன். கடைசியாக இந்த 10 ரூபாவோடு சேர்த்து ரெண்டு பேருக்கும் 50 ரூபா முடியுது. ஸோ பானிபூரி சாப்பிட வந்திருக்காங்க.
எப்படி இருக்கு?
அடுத்ததான் நானுமே பானிபூரி சாப்பிட்ருந்தேன். 10 ரூபாய்க்கு 4 பானிபூரி கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.